ஹலோ யுவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு நல்லா தேர்ந்தாச்சு, தே நல்லா தேறியாச்சு எனக்கு. நான் காலையில் மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் காய்கறிகளெல்லாம் முதல்ல பார்த்தேன். சரி, எல்லாத்தையுமே பறிக்கலாம் இன்றைக்கி. பாருங்களேன், எல்லாம் ஒன்று ஒன்றா பறித்து கையில் வச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறிகளை பறிக்கும் போது எவ்வளவு சூப்பராக எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த தான் மாடி தோட்டம் இல்லாதவங்க கண்டிப்பாக வைங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக நான் காய்கறிலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி இன்றைக்கி நான் பறித்தேன். ரொம்பவே சந்தோஷமாகவே இருந்தது. ஆனால் பாருங்களேன், ரோஸ் எல்லாம் பூத்திருந்தது. நான் ஒரு வாரம் பெஞ்ச மழையில் செடிகள்லாம் வந்து நிறைய இயற்கை நமக்கு கொடுத்த வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் அப்பப்போ வந்து வந்து நான் வந்து என்ன செஞ்சேன்னா செ கொண்டு கொண்டு வச்சுட்டே இருந்தேன். பாருங்கள், சூப்பராக இருக்கா. அப்புறம் பாருங்கள், காராமணி அந்த ப டப்பில் நிறையவே காய்ச்சிருந்தாங்க. நேற்றுக்கே காமிச்சிருந்தேன். அதையும் நான் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பறித்து, எப்போவுமே என்னோடய சந்தோஷம் என்னென்னா, காய்களெல்லாம் பறித்தோன்னா இப்படியே ஒரு பார்வை ரொம்ப சந்தோஷமாக நான் பார்ப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்புறம் பாருங்கள், வச்சுருக்கேன் பாருங்கள், தட்டு நிறைய முன்னாலேயே பறித்து வச்சுட்டேன். இந்த எனக்கு இந்த மேரிகோல்டெல்லாம் ரொம்ப என் தோட்டத்தில் எனக்கு சந்தோஷத்தை தருது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் சங்கு புஷ்பம் நிறைய இருந்தாங்க. அவங்களையும் பறித்து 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 கையில் அழகு பார்த்துட்டே தான் நான் பறித்தேன் அப்படின்னு பாருங்களேன். அடியிலலாம் கூட நிறைய இருந்தாங்க. அவங்களையும் தேடி தேடி பார்த்து பார்த்து நான் பறிச்சுட்டு அப்படியே கொண்டு கொண்டு அங்கே வச்சு அதையும் ஒரு பார்வை அப்படி பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நந்தியாவட்டை செடிக்கிட்ட போனேன். அந்த நந்தியாவட்டையும் கொஞ்சம் பறிச்சேன். இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, எல்லாத்தையும் கோவிலில் கொண்டு கொடுக்கலாம், முடிஞ்சால் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கேன். நாளை நான் ஒரு வாரமாகவே கோவிலுக்கே போகலை. எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் வரலைன்னு. பாருங்கள், தக்காளி செடி பாருங்களேன், அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டேங்க. என்ன செய்ய முடியலை தான். ஆனாலும் பையன் இல்லை, அவன் நாலு நாளாக ஒர்க்குக்கு போயிட்டு வந்து தூங்கின்னு இருக்கான். இல்லைன்னா கூ கூப்பிட்ருப்பேன் வருவான். பாருங்களேன், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பாருங்கள். ஜாதி மல்லி செடியெலாம் நான் டெய்லி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். இங்கே பாருங்கள், தண்ணி விட்டுண்டு அப்படியே அதெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே பார்த்து அதில் தான் என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தேங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நாலு நாளாக நான் உடம்பு முடியாதப்பெல்லாம் செடிகளை தான் நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லணும். பாருங்கள், அப்புறம் வந்து ஒரு மஞ்சள் செம்பருத்தி ஒன்று இருந்தது அந்த இடத்துல, அதையும் நான் பறித்தேன். கொஞ்ச நேரம் ஆனால் அவங்களும் மலர்ந்துருவாங்க. அப்புறம் மேரிகோல்டை பார்த்து அப்படியே நின்றுட்டு அதையும் நம்ம பறிச்சிடலாம் இன்றைக்கி, நம்ம தட்டு நிறைய வச்சு அழகு பார்க்கணுங்கிறதெல்லாம் நான் பறிக்கவே ஆரம்பித்து இன்றைக்கி மே பாருங்கள், அந்த செடி எப்படி வாடி போயிட்டு தண்ணி விடாமல். இன்றைக்கி நான் எல்லா செடிகளுக்கும் இனிமேல் தான் தண்ணி விட போகிறேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு விட்டேன். அப்புறம் அந்த ரோஸு நிறைய பாருங்களேன், அழகு கலர் இல்லையா. எந்த அப்டேட்டோட நான் முடிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி.